வணக்கம் மக்களே, welcome to spicy Mali channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெஜிடபிள் பிரியாணி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எண்ணெயும் நெய்யும் ஊற்றிக்கோங்க. அது காஞ்சதுக்கப்புறம் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது பட்டை வகைகள். இப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட். இப்போ தக்காளி எல்லாம் வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது பீன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மீல் மேக்கர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மூணு நிமிஷம் வேகட்டும். அடுத்தது மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ண தண்ணி ஆட் பண்ணிட்டு ஒரு மூணு நிமிஷம் அது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். பட்டர் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது தயிர் சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்தது கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்தது புதினா. இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த மாதிரி டைமில் அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கிளாஸில் தான் அரிசி எடுத்தோம். ஸோ மூணு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு ஆறு டம்ளர் தண்ணி வேணும். நம்ம ஏற்கனவே மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ நீங்கள் இன்னும் ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து இப்போ விசில் வரட்டும். ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரை ஆஃப் பண்ணிக்கலாம்.